ஓம் சக்தி. அன்னையின் அருள்வாக்கால் ஈர்க்கப்பட்டவர்கள் மூலம் அன்னையின் அருள்வாக்கு மகிமை நாடெங்கும் பரவ ஆரம்பித்தது. ஆயிரக்கணக்கானோர் அருள்வாக்கு கேட்பதற்கென்றே நித்தம் நித்தம் மொய்க்கத் தொடங்கினார்கள். ஒரு புறம் இப்படி இருக்க அருள் திரு பங்காரு அடிகளார் மேல் பொறாமையும் பகையும் கூடவே உருவாயின. எதிர்ப்பு பிரச்சாரங்கள், வதந்திகள் பல கிளம்பின. தங்கள் பிழைப்பில் இவர் மண்ணள்ளி போட்டுவிட்டார் என்று நினைத்து மந்திரவாதிகள் மறைமுகமாக தொல்லை கொடுக்க ஆரம்பித்தனர். இதனால் அருள் திரு அம்மா அவர்கள் கவலைப்பட்டார்கள். நமக்கு ஏன் இந்த வம்பு? இந்த அருள்வாக்கு ஒன்றால் தானே நமக்கு எதிர்ப்பு. என் மூலம் இந்த அருள்வாக்கு வேண்டாம் என்று நினைத்த அருள் திரு பங்காரு அம்மா அன்னையிடம் மன்றாடி இருக்கிறார்கள். அன்னை அதனை ஏற்கவில்லை. ஒரு நாள் அருள் திரு பங்காரு அடிகளார் தம் நண்பர்களோடு மதுராந்தகம் சென்றார். மாலை நேரம் வந்ததும், இன்று அருள்வாக்கு நாளாயிற்றே, திரும்ப வேண்டாமா என நண்பர்கள் நினைவுபடுத்தினர். நான் கோயிலுக்கு போனால்தானே இந்த அம்மன் என்னை பிடித்து கொள்கிறது, எதற்கு இந்த வம்பெல்லாம், நான் கோவிலுக்கு போகப் போவதில்லை என்று சொல்லி நின்று கொண்டார். இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் கோயிலுக்குள் போய் சேர்ந்து விட வேண்டும். நேரம் நெருங்க நெருங்க அருள் திரு பங்காரடிகளார் உடம்பில் தாள முடியாத எரிச்சல் ஏற்படத் தொடங்கியது. இதோ வருகிறேன் என்று நண்பர்களிடம் சொல்லிவிட்டு எப்படியோ லாரி பிடித்து மருவத்தூர் கோவிலில் வந்து இறங்கினார். அருள்வாக்கு சொல்லும் நேரத்திற்கு வந்துவிட்டார். அந்த எரிச்சலும் மாயமாய் மறைந்துவிட்டது. அவதார புருஷர்களுக்கு தான் எதற்காக பிறந்து வந்திருக்கிறோம் என்று ஆரம்பத்தில் தெரியாதாம். அவர்கள் உடலும் உள்ளமும் படிப்படியாக வளர வளர அப்புறம்தான் அவர்கள் பிறவி நோக்கம் உள்நின்று உணர்த்தப்படுமாம். ஓம் சக்தி.